அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் உடற்பயிற்சி சார்ந்த மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். உடற்பயிற்சி மனிதனுக்கு அவசியமான ஒன்று. உடற்பயிற்சி செய்யும் பொழுது நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த உடற்பயிற்சிகள் நாம் வீட்டில் இருந்தும் செய்யலாம், அல்லது வெளியில் போய்ட்டும் செய்யலாம். அப்படி இப்போல்லாம் நிறைய இந்த பார்க்குங்களெல்லாம், கார்ப்பரேஷன் பார்க்லையெல்லாம் அதற்கான தொழில்நுட்ப கருவிகளை வைத்திருக்கிறார்கள். ஈஸியாக நம்ம எக்ஸசைஸ் எப்படி செய்யலான்றதுக்கு ஒரு சில கருவிகளெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த கருவிகள்லேயே நம்ம செய்யலாம். ஏன்னா நிறைய இப்போ வந்து நடந்து போகிறது சிரமம், என்னென்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, ரோட்டில் போகும்போது பார்த்து போகணும், இப்படியெல்லாம் பயப்படுறவங்க இந்த மாதிரி பார்க்கில் போயிட்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக ஒரே இடத்துல இருந்து நம்ம எக்ஸசைஸ் செய்கிறது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இது இடுப்புக்கான ஒரு பயிற்சி. இடுப்பை அசைப்பதனால இந்த இடுப்புக்கு நல்ல பயிற்சி கிடைக்கிறது. இந்த இடுப்பு தசைகள் குறைவதற்கு ஏதுவாக அமைகிறது. இடுப்பு தசையில் கொழுப்பு கட்டிகள் இருக்கும். அந்த கொழுப்பு கட்டிகள் கரைவதற்கும் இந்த பயிற்சி ஏதுவான ஒரு பயிற்சி. அதே போல் நம்முடைய இடுப்பு நன்றாக அசைந்து கொடுப்பதற்கு ஏதுவான ஒரு பயிற்சி. நிறைய பேர் இடுப்பை வளைக்காமையே உட்காருவாங்க, அப்படியே எழுந்துப்பாங்க, ஒரு ரோபோட் மாதிரியே ரோபோ மாதிரியே இருப்பார்கள். அப்படி இல்லாமல் இந்த இடுப்பு நன்றாக அசைவு தன்மை இருந்தால்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அது போக பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இல்லாமல் நன்றாக நல்ல முறையில் அவர்கள் இருக்க வேண்டுமானால், அந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் உட்படாமல் இருக்க வேண்டுமானால் இது போன்ற இடுப்பு பயிற்சிகளை செய்தால் அவர்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் கரெக்டாக அந்த இருபத்தி எட்டு நாள்னா இருபத்தி எட்டு நாளில் வர்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. குழந்தையின்மைக்கும், அதாவது அந்த குழந்தையின்மை மகப்பேறு தள்ளி போகும், அந்த குழந்தையின்மை இல்லாமல் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த இடுப்பு பயிற்சி செய்யும்பொழுது இந்த இடுப்பில் இருக்கக்கூடிய தசைகள் நன்றாக வளைந்து கொடுத்து கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு பெரும் ஆற்றல் கொண்டது இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை பார்க்கலாம் வாங்க.
ஃபோன் வருது. நம்பர்.
என்ன மக்களை பார்த்தீங்களா? அந்த பயிற்சி பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா ஈஸியாக இருக்குது பாருங்கள். உட்கார்ந்த இடத்துலேருந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இது போல் நீங்கள் தினமும் ஒரு காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், நைட்டில் ஒரு, அதாவது ஈவினிங்கில் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாவே போதும். உங்களுடைய இடுப்பு பகுதியில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாய் வாழ்வதற்கு இது நல்ல ஒரு ஏற்ற ஒரு பயிற்சி. இதை செய்து பயனடையுங்கள். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.